உங்களுக்கு வேலை செய்யற ஒரு மாத்திரை உங்க நண்பருக்கு ஏன் வேலை செய்யலன்னு எப்படியான யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இல்ல ஒரு மருந்து ஒருத்தருக்கு சூப்பரா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொருத்தருக்கு ஏன் சைடு எஃபெக்ட்ஸ கொடுக்குது? இதோட மொத்த ரகசியமும் உங்க மரபணுல தான் ஒளிஞ்சிருக்கு. அதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இது நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு பொதுவான கேள்விதான் இல்லையா? ஒரே மருந்து, ஒரே டோஸ், ஆனா அதோட விளைவுகள் மட்டும் ஆளுக்காள் மாறுது. சிலருக்கு அது ஒரு வரம் மாதிரி, சிலருக்கோ அதுவே ஒரு பிரச்சனையா மாறுது. இந்த மர்மத்துக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன?
இதுக்கான பதில் உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான லைப்ரரியில இருக்கு. அதுதாங்க உங்க டிஎன்ஏ. அதோட ரகசிய பக்கங்களை தான் நம்ம இன்னைக்கு புரட்டி பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த ஜெனடிக் லைப்ரரி எப்படி இவ்வளோ அழகா இவ்வளோ நேர்த்தியா ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இந்த அமைப்புல தான் நம்ம தேடுற பதில்களே இருக்கு.
மருந்தியல் ஆர் மரபியல், இது ரெண்டும் சேர்ந்த இந்த துறைக்கு ஒரு சம பேர் இருக்கு, Pharmacogenomics. சுருக்கமா சொல்லணும்னா உங்க ஜீனுக்கும் நீங்க சாப்பிடுற மருந்துக்கும் இருக்கிற அந்த பிரிக்க முடியாத கனெக்ஷனை பத்தி படிக்கிறது தான் இது.
இந்த லைப்ரரி ஓமைய இன்னும் கொஞ்சம் சுலபமா புரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்க முழு மரபணு தொகுப்பு, அதாவது Genome, அதுதான் அந்த மொத்த லைப்ரரியே. அந்த லைப்ரரியில இருக்கிற புக் ஷெல்ஃப்ஸ் தான் குரோமோசோம்ஸ். அந்த அலமாரிகள்ல வரிசையா அடுக்கி வச்சிருக்கிற ஒவ்வொரு புத்தகமும் தான் மரபணுக்கள், அதாவது ஜீன்ஸ். சிம்பிளா இருக்கு இல்லையா?
சரி, இப்போ நம்ம லைப்ரரியில இருக்கிற அந்த புக் ஷெல்ஃப்ஸ, அதாவது குரோமோசோம்ஸ கொஞ்சம் ஜூம் பண்ணி பாப்போமா?
நம்ம ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் கரெக்டா பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு புக் ஷெல்ஃப்ஸ் இருக்கு. இவை இருபத்தி மூணு ஜோடிகளா அமைஞ்சிருக்கும். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுல பாதி உங்க அம்மா கிட்ட இருந்தும் மீதி பாதி உங்க அப்பா கிட்ட இருந்தும் வந்தது.
ஒவ்வொரு குரோமோசோம்க்கும் ஒரு தனித்துவமான எக்ஸ் வடிவம் இருக்கு. இதுல ஒரு குட்டையான கைய பி ஆம்னும் நீளமான கைய கியூ ஆம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஆமும் சந்திக்கிற அந்த நடுப்புள்ளி தான் சென்ட்ரோமியர். ஒரு ஜீன் எந்த ஆம்ல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது அதை துல்லியமா கண்டுபிடிக்க ரொம்பவே உதவும்.
ஒரு பெரிய லைப்ரரியில சரியான புத்தகத்தை கண்டுபிடிக்க அதோட வரிசை எண் எவ்வளோ முக்கியமோ, அதே மாதிரி தான் ஒரு மரபணுவை கண்டுபிடிக்க அதோட துல்லியமான அட்ரஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அட்ரஸை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஒரு புக் ஷெல்ஃப்ல ஒரு புத்தகத்துக்குன்னு ஒரு நிரந்தர இடம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஒரு குரோமோசோம்ல ஒரு மரபணுவோட குறிப்பிட்ட நிலையான இடத்துக்கு லோக்கஸ் அப்படின்னு பேரு. இதுதான் அந்த மரபணுவோட பெர்மனன்ட் அட்ரஸ்.
உதாரணத்துக்கு ஒரு ஜீனோட அட்ரஸ ஒரு பின்கோடு மாதிரி நினைச்சுக்கோங்க. செவன் கியூ தேர்ட்டி ஒன் பாயிண்ட் டூன்னு சொன்னா அது என்ன அர்த்தம்னா, ஏழாவது குரோமோசோம்ல அதோட நீளமான கைப்பகுதியில கியூ குறிப்பிட்ட ரீஜியன் பேண்ட் சப் பேண்ட்ல அந்த ஜீன் இருக்குன்னு விஞ்ஞானிகளுக்கு ஆணி அடிச்ச மாதிரி சொல்லிடும். இப்படிதான் அவங்க எந்த தவறும் இல்லாம சரியான ஜீனை கண்டுபிடிக்கிறாங்க.
சரி, ஒரே புத்தகத்துக்கு பல எடிஷன்ஸ் இருக்கிறத பார்த்திருப்போம் இல்லையா? அதே மாதிரி ஒரே மரபணு முகவரியில காணப்படுற அதோட வெவ்வேறு வேர்ஷன்ஸ் தான் அலீல்கள். இந்த வெவ்வேறு வேர்ஷன்ஸ் தான் நமக்கு உள்ள இருக்கிற வேற்றுமைகளுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஜீனோடைப்பை உங்க மரபணுல எழுதியிருக்கிற ஒரு ரெசிபின்னு வச்சுக்கலாம். அப்போ ஃபீனோடைப் என்னன்னா அந்த ரெசிபியை வச்சு செஞ்ச டிஷ். அதாவது உங்க மரபணுவுக்குள்ள இருக்கிறது ஜீனோடைப், அதோட விளைவா வெளியே தெரியிற உங்க குணம். உதாரணத்துக்கு மருந்த வேகமா ப்ராசஸ் பண்ற திறன், அதுதான் ஃபீனோடைப். ஓகே ஓகே இவ்வளோ டெக்னிக்கல் டீடைல்ஸ் எதுக்குன்னு யோசிக்கிறீங்களா? இந்த மரபணு முகவரி நிஜத்துல நம்ம வாழ்க்கைய எப்படி பாதிக்குது? நாம முதல்ல கேட்டோம்ல ஒரு கேள்வி, அதுக்கு பதில் தேட சில நிஜ உலக உதாரணங்களை பார்ப்போம் வாங்க.
இந்த புள்ளி விவரம் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். நாம பொதுவா பயன்படுத்துற மருந்துல சுமார் கால்வாசி, அதாவது இருபத்தைந்து சதவீதம் சிஒய்பி டூ டி சிக்ஸ்ங்கிற ஒரே ஒரு மரபணுவுல இருந்து உருவாகிற நொதியால தான் ப்ராசஸ் ஆகுது. நினைச்சு பாருங்க, ஒரே ஒரு ஜீனோட தாக்கம் எவ்வளோ பெருசுன்னு.
முதல் உதாரணம் சிஒய்பி டூ டி சிக்ஸ் மரபணுவும் கோடின்கிற வலி நிவாரணியும். இந்த சிஒய்பி டூ டி சிக்ஸ் மரபணுவோட அட்ரஸ் என்ன தெரியுமா? Twenty two Q thirteen point two. Codeine நம்ம உடம்புல வேலை செய்யணும்னா இந்த மரபணு தான் அதை ஆக்டிவேட் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படி.
இந்த சிஒய் டூ டி சிக்ஸ் மரபணுகுலேயே நிறைய வேர்ஷன்ஸ், அதாவது அல்லீல்கள் இருக்கு. சிலர்கிட்ட இருக்கிற வேர்ஷன் அந்த நொதியை ரொம்ப மெதுவா உற்பத்தி பண்ணும். இவங்கள புவர் மெட்டபாலைசர்ஸ்னு சொல்லுவோம். வேற சிலர்கிட்ட இந்த மரபணுவோட பல காப்பீஸ் இருக்கும். அதனால அவங்க நொதியை அதிவேகமா உற்பத்தி பண்ணுவாங்க. இவங்கள அல்ட்ரா ரேபிட் மெட்டபாலைசர்ஸ்னு சொல்லுவோம்.
இதோட விளைவு என்ன தெரியுமா? அந்த புவர் மெட்டபலைசர்ஸ்க்கு சாதாரண அளவு கோடின் கொடுத்தா வலியிலிருந்து எந்த நிவாரணமும் கிடைக்காது. ஆனா அந்த அல்ட்ரா ரேபிட் மெட்டபலைசர்ஸ்க்கு அதே சாதாரண அளவு கோடின் விஷமா மாற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது மிக வேகமா மார்பினா மாறி உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தலாம்.
அடுத்ததா வார்ஃபேரிங்கிற ரத்தம் நீர்க்கச் செய்யற மருந்து மற்றும் விகேஓ ஆர்சி ஒன்ங்கிற மரபணுவை பார்ப்போம். இந்த மரபணுவோட முகவரி பதினாறு பி பதினொன்னு புள்ளி ரெண்டு. இது வார்ஃபேரிங் மருந்தோட நேரடி டார்கெட்.
இந்த விகேஓஆர்சி ஒன் மரபணுவோட ஒரு குறிப்பிட்ட வேர்ஷன் இருக்கிறவங்களுக்கு அந்த நொதி ரொம்ப கம்மியா தான் சுரக்கும். இதனால அவங்களுக்கு சாதாரண அளவு வார்ஃபாரின் கொடுத்தா கூட ஆபத்தான ரத்த கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால இவங்களோட மரபணு அமைப்பை தெரிஞ்சுக்கிட்டு மிக குறைந்த அளவு மருந்து கொடுக்கறது தான் பாதுகாப்பு.
சோ இந்த உதாரணங்கள்லாம் நமக்கு என்ன சொல்லுது? எல்லாருக்கும் ஒரே மருந்து ஒரே அளவுங்கிற அந்த பழைய one size fits all approach மெதுவா மாறிக்கிட்டு வருது. இனி ஒவ்வொருத்தரோட மரபணு அமைப்புக்கும் ஏத்த மாதிரி ஒரு பர்சனல் மருத்துவ வரைபடத்தை உருவாக்குற ஒரு புதிய யுகத்துக்குள்ள நம்ம போறோம்.
ஒரு நிபுணர் சொல்ற மாதிரி Pharmacogenomics துறைக்கு இந்த மரபணு அமைப்பு ஒரு மேப் மாதிரி. இது ஒவ்வொரு நோயாளிக்கும் எது சரியான பாதுகாப்பான பாதைங்கிறத காட்டுது.
இறுதியா நாம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். நம்ம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட மரபணு முகவரியும் புரிஞ்சுக்கிறது நமக்கேத்த தனிப்பட்ட பாதுகாப்பான மற்றும் மிகச்சிறந்த சிகிச்சையை பெறுவதற்கான திறவுகோல். கடைசியா இதை யோசிச்சு பாருங்க. அடுத்த தடவை நீங்க டாக்டர் கிட்ட போகும்போது அவர் உங்க நாடியை பிடிச்சு பார்க்கறதுக்கு பதிலா உங்க மரபணு வரைபடத்தை பார்த்து உங்களுக்காகவே பிரத்யேகமா ஒரு மருந்தை டிசைன் பண்ணா எப்படி இருக்கும்? அதுதான் மருத்துவத்தோட எதிர்காலம். அந்த எதிர்காலம் நாம நினைக்கிறதோட ரொம்ப பக்கத்துல கூட இருக்கலாம்.